கொழும்பு மாவட்டம் அவிசாவளை நகர் குடகமை திருவருள்மிகு ஸ்ரீ முத்துமாரி அம்மன் தேவஸ்தான மகா கும்பாபிஷேக பக்தி பாடல் வெளியீடு.
குடகமை நாயகியை கொண்டாடும் நாளிது, கும்பாபிஷேக பெருவிழா, அன்னையின் கும்பாபிஷேக பெருவிழா.
இம்மாதம் பத்தொன்பதாம் திகதி கர்மாரம்பம் இடம்பெற்று எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதி மகா கும்பாபிஷேக பெருவிழா இனிதே இடம்பெற இறையருள் கூடியுள்ளது. இக்கும்பாபிஷேக நிகழ்வினை சிறப்பிக்கும் முகமாக முதல் நாள் அன்று நல்ல தம்பி ஜெயகாந்த் அவர்களின் தயாரிப்பில் சிவஸ்ரீ கேசவ சதீஸ்வர குருக்கள் மற்றும் ஹம்சத்வணி பிரபாகர குருக்கள் ஆகியோரின் குரல்களிலும் சிவஸ்ரீ கேசவ சதீஸ்வர குருக்கள் அவர்களின் வரிகளிலும் ஏ ஜே சங்கர்ஜனின் இசையமைப்பிலும் குடகமை நாயகியே மற்றும் தாயே முத்துமகமாரியே ஆகிய பாடல்கள் அடங்கிய இருவட்டு வெளியீடு இடம்பெற காத்திருக்கின்றது.
தாயே முத்துமகமாரியே, குடகமை வாழுகின்ற சக்தி நீயம்மா, நீ எங்கள் தாயம்மா, நாங்கள் என்றும் உந்தன் சேயம்மா.
குடகமை முத்துமாரி தாயவளின் அருளினை பெற அனைவரும் ஆலயமேகி வருவீராக. அணுவுக்குள் அணுவும் நீ, அண்டங்கள் அனைத்தும் நீ, முத்துமாரி தாயே போற்றி போற்றி.
ஓம் சக்தி ஓம், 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 ஓம் சக்தி ஓம்.